வாசிப்பவர் ராகவன் செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான வழிகாட்டியாக பாரத் ரத்னா அம்பேத்கரின் சிந்தனைகள் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவை இன்று முதல் மேம்படத் தொடங்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராமோகன் நாயுடு கூறியுள்ளாா் திமுக வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் இலங்கையில் டிட்வா புகலால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்றி ஏழாக அதிகரித்துள்ளது சூப்பர் பாக் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சமை ரெய்னா பட்டம் வென்றார் இனி விரிவான செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான வழிகாட்டியாக பாரத் ரத்னா அம்பேத்கரின் சிந்தனைகள் உள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் ஜனநாயக மாண்புகளை காப்பதில் அவரது சிந்தனைகள் இன்றளவும் நமக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார் மத்திய அமைச்சர்கள் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் இந்நாளையொட்டி அம்பேத்கருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனா் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசியல் சாசனத்தை புனித நூலாக கருதி பணியாற்றி வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர் பாரத் ரத்னா அம்பேத்கருக்கு மத்திய அரசு உரிய மரியாதை வழங்கி வருவதாக கூறினார் இது தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்த கருத்துக்கள் ஏற்புடையது அல்ல என்றும் அவருடைய கருத்துக்கள் குறித்து யாரும் கவலைப்படவில்லை என்றும் கூறினார் வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டே திமுக செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார் மதுரை திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பான விவகாரத்தில் திமுக அரசின் செயல்பாடுகள் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார் இதில் வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டதோடு பிஜேபி தலைவர்களும் கைது செய்யப்பட்டதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் இந்தியாவில் நடைபெற வாய்ப்புள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் அகமதாபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் அகமதாபாத்தில் நடைபெற உள்ளதை சுட்டிக்காட்டினார் இதேபோல் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான உரிமையும் அகமதாபாத்திற்கு கிடைக்கும் என்றும் திரு அமித்ஷா கூறினார் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் புதுதில்லியில் நாளிதழ் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார் நடப்பு நிதியாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு சதவீதத்திற்கும் கூடுதலாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் மாநில அரசுகள் கடன் வாங்கி இலவச திட்டங்களை செயல்படுத்துவது கவலையளிக்கக்கூடியது என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார் வேளாண் துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ரஷ்ய வேளாண் அமைச்சர் உகாஸ்னா லட்டுடன் விரிவாக விவாதித்ததாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர் நவீன வேளாண்மை புதுமை கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சி பரிமாற்றம் போன்றவற்றுக்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் நாடுகளுக்கிடையேயான வேளாண் வர்த்தகத்தை அதிகரிப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் ஆயுதப்படைகளுக்கு ஏழு தொழில்நுட்பங்களை வழங்கியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது தொழில்நுட்ப மேம்பாட்டு நிதியத்தின் கீழ் இவை உருவாக்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவதற்கான பணிகளில் இது முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஏற்றுமதியை அதிகரிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது இதற்கென இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி ஊக்குவிப்பு இயக்கத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதன் மூலம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கூடுதல் பயனடையும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவை இன்று முதல் மேம்பட தொடங்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர் விமான ரத்து காரணமாக பயணிகள் காத்திருக்கும் சூழல் இன்று ஏற்படாது என்று நம்பிக்கை தெரிவித்தார் நிலைமையை தமது அமைச்சகம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார் இதற்கிடையே சென்னை விமான நிலையத்தில் இண்டிகோ விமானங்கள் இன்று அதிகாலை முதல் இயக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் பைலட்டுகள் மற்றும் விமான பொறியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக கடந்த நான்கு நாட்களாக விமான சேவை பெருமளவு பாதிக்கப்பட்டது பயணிகள் அவதிப்பட்டு வந்த நிலையில் சென்னை விமான நிலையத்திலும் பயணிகள் பெரும் அவதியடைந்தனர் மேலும் நேற்று மத்தியத்தில் இருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான சேவை சென்னை விமான நிலையத்தில் முழுமையாக நிறுத்தப்பட்டிருந்தன இதனால் பயணிகள் பெரும் தவிப்புக்குள்ளாகி வந்தனர் இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் மீண்டும் சென்னை விமான நிலைய ஏர்லைன்ஸ் விமானங்கள் இயங்க தொடங்கியுள்ளன முதல் விமானம் அதிகாலை மூன்று மணிக்கு சென்னையிலிருந்து புனே புறப்பட்டு சென்றது அதைத் தொடர்ந்து அகமதாபாத் அந்தமான் கவுஹாத்தி கொல்கத்தா புவனேஸ்வர் கோவை ஜெய்ப்பூர் கொச்சின் உள்ளிட்ட பத்து விமானங்கள் இயங்க தொடங்கியுள்ளன மேலும் படிப்படியாக பல்வேறு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் இன்று இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா இந்நிலையில் விமான பயணிகளுக்கு உதவும் வகையில் பல்வேறு ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது தெற்கு ரயில்வேயில் மட்டும் பதினெட்டு ரயில்களில் கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது உத்தராகண்டில் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார் தேராதுனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறினார் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமது அரசு வழங்கும் என்றும் திரு புஷ்கர் சிங் தாமி கூறினார் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று இந்தியா கூறியுள்ளது கொழும்பில் இலங்கைக்கான இந்திய ஹை கமிஷனர் திரு சந்தோஷ் ஜா அந்நாட்டு தலைவர்களிடம் இதற்கான உறுதியை வழங்கினார் இதற்கிடையே இந்த புயல் பாதிப்பு காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக அதிகரித்துள்ளதாக இலங்கை அரசு கூறியுள்ளது இந்தியா எரிட்சியா இடையேயான வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இடையேயான பேச்சுக்கள் அஸ்மராவில் நடைபெற்றன இரு நாடுகளுக்கிடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதென இந்த பேச்சுக்களின் போது தீர்மானிக்கப்பட்டன உலகின் பிரபலமான கட்டடக்கலை நிபுணர் பிராங்க் கெஹரி அமெரிக்காவின் சாண்டா மோனிகாவில் இன்று காலமானார் அவருக்கு வயது தொன்னூற்றி ஆறு கனடாவில் பிறந்த அவர் உலகின் பிரபல கட்டிடங்களை வடிவமைத்தவர் என்ற சிறப்பை பெற்றவர் அவர் ஃபேஸ்புக் நிறுவனத்தின் தலைமையகம் லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள வால்ட் டிஸ்னி அரங்கம் போன்றவை இவரது கட்டிட வடிவமைப்பில் உருவானதாகும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் படைகளுக்கிடையே நேற்று மீண்டும் மோதல் ஏற்பட்டது எல்லைப் பகுதியில் இருநாட்டு வீரர்களும் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக அந்த தகவல்கள் கூறுகின்றன ரஷ்யா மீதான பொருளாதார நடவடிக்கை குறித்து ஜி ஏழு நாடுகளும் ஐரோப்பிய யூனியனும் விவாதித்து வருகின்றன யுக்ரைன் மீது மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கைக்காக ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதிக்கு தடை விதிப்பது குறித்து இதில் விவாதிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பிரான்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கான முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வந்தவர்கள் மீது வாகனம் மோதியதில் பத்து பேர் உயிரிழந்தனர் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர் கிராடு மாகாணத்திற்கு உட்பட்ட பகுதியில் இந்த விபத்து நேரிட்டதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர் காயமடைந்தவர்களில் மூன்று பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்றும் அவர்கள் கூறினர் சூப்பர் பாக் செஸ் சாம்பியன் போட்டிகள் இந்தியாவின் சமை ரேனா பட்டம் வென்றார் இணையம் வாயிலாக நடைபெற்ற இப்போட்டியின் இறுதியாட்டத்தில் அவர் பிரெஞ்சு வீரர் சர்டோவை வென்றார் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது விசாகப்பட்டினத்தில் பிற்பகல் ஒன்றரை மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன துபாயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா ரஷ்மிகா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு ஆறு நான்கு பத்து எட்டு என்ற செட்கணக்கில் ரஷ்யாவின் பிரடைகனா யாஷினா இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்து இந்தியாவை உருவாக்குவதற்கான வழிகாட்டியாக பாரத் ரத்னா அம்பேத்கரின் சிந்தனைகள் உள்ளதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவை இன்று முதல் மேம்படத் தொடங்கும் என்று சிவில் விமான துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளாா் திமுக வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் இலங்கையில் டிட்வா புயலால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது சூப்பர் பாக் செஸ் சாம்பியன் போட்டிகள் இந்தியாவின் சமை ரேனா பட்டம் வென்றார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது